அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் அடுத்த ஏழு நாட்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு சில மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்து வரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளது. தமிழகத்தில் நாளை முதல் படிப்படியாக மழையின் தாக்கம் குறையத் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் பனிமூட்டம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் முதல் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் குறிப்பாக டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. குமரிக்கடல் பகுதியில் பலத்த காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் நாளை நாட்கள் மீனவர்கள் இப்பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.